பழமொழி 1. அறிவுடையார் கேள்வி கேட்பார். விளக்கம். ஒரு கிராமத்தில் அருண் என்ற சிறுவன் இருந்தான். அவன் எதையும் கேள்வி கேட்க பயப்படுவான். நான் கேட்பேன்னா எல்லாரும் சிரிப்பாங்களோ என்ற எண்ணம் அவனைத் தடுப்பது. ஒருநாள் கிராமத்தில் உள்ள அறிவாளர் ஒருவர் வந்து குழந்தைகளுக்கு அறிவுரைகள் சொல்லினார். எல்லா குழந்தைகளும் கேள்விகள் கேட்டு கற்றுக்கொண்டனர். ஆனால் அருண் மட்டும் வாயடைத்தவனாக இருந்தான். அந்த அறிவாளர் அருணின் முகத்தை பார்த்து கேட்டார். சின்ன பையா, நீ ஏன் கேள்வி கேட்கலே? அருண் தலை குனிந்தான். அறிவாளர் புன்னகைத்தார். மகனே, அறிவுடையவர் கேள்வி கேட்பவர். கேள்வி கேட்டால்தான் அறிவு வளர்கிறது. கேள்வி இல்லாத இடத்தில் வளர்ச்சி கிடையாது. இதைக் கேட்ட அருண் தன்னிடம் துணிவை எடுத்துக்கொண்டு மனதில் இருந்த சந்தேகத்தை கேட்டான். அதிலிருந்து அவன் கிராமத்தில் மிகவும் புத்திசாலியானவனாக வளர்ந்தான். கேள்வி கேட்க தயங்காதே. கேட்கிறவன்தான் கற்றுக்கொள்கிறான். பழமொழி 2. சாந்தம் இருந்தால் சந்தோஷம் வரும். விளக்கம். ஒரு சிறிய கிராமத்தில் முத்தையா என்ற ஒரு முதியவர் இருந்தார். மிக அமைதியான குணமுடையவர். அவரது அண்டை வீட்டுக்காரன் வெங்கடேஷ் மட்டும் எப்போதும் கோபத்திலேயே இருப்பான். ஒரு நாள் கோபத்தில் வெங்கடேஷ் முத்தையாவின் வேலியை உடைத்துவிட்டான். எல்லோரும் முத்தையா கோபப்படுவார் என்று நினைத்தார்கள். ஆனால் அவர் சிரித்தபடி, பரவாயில்லை, நாளைக்கு சரி பண்ணிக்கலாம் என்றார். அதைக் கேட்ட வெங்கடேஷ் தன்னுடைய தவறை உணர்ந்து மன்னிப்பு கேட்டான். அன்றிரவு அவன் மனம் மிக இலகுவாகிப் போனது. சாந்தம் கொண்ட மனிதன் அருகில் இருந்தாலே மற்றவர்களும் நன்மை செய்ய தூண்டப்படுகிறார்கள். அமைதி கொண்டவன் எப்போதும் சந்தோஷத்தை ஈர்க்கிறான். பழமொழி 3. உழவன் உழுதால் பொருள் வளம் பெருகும். விளக்கம். செல்வம் என்ற விவசாயி எப்போதும் சோம்பேறியாக இருந்தான். வருக்கம் வரட்டும், மழை வந்தாலே மாத்திரம் நான் வேலை பார்க்கிறேன் என்று அடிக்கடி சொல்வான். அதே கிராமத்தில் கண்ணன் என்ற விவசாயி விடாமல் உழைப்பான். மழை வருமுன்னே நிலத்தை தயார் செய்வான். விதைகள் போடுவான். தினமும் பசுமையை பார்த்து உற்சாகமாக வேலை செய்வான். 3 மாதங்கள் கழித்து செல்வத்தின் நிலம் பாழடைந்தது. கண்ணனின் நிலம் தங்கம் போல விளைச்சலில் மலர்ந்தது. செல்வம் அப்போதுதான் புரிந்து கொண்டான். உழைத்தால்தான் வளம் வரும், காத்திருந்தால் ஏமாற்றமே வரும். உழைப்பு இல்லாமல் யாருக்கும் பயன் கிடைக்காது. பண்டைய தமிழ் பழமொழிகள். நீங்கள் ரசித்திருந்தால் லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோவை பார்த்ததற்கு மிக்க நன்றி.